வணக்கம் நண்பர்களே, நான் வந்து உங்கள் Kadaikutty vivasayi. இன்றைக்கி என்ன கதைன்னா, நம்ம வந்து நடுறோம்ல, உருட்டுறது நம்ம உருட்டின எத்தனை நாள் முளைக்கும்னா கரெக்டாக மூணாம் பக்கம் மூணாம் பக்கத்தில் தழுவுருட்டு முளைக்க ஆரம்பிச்சிரும். அஞ்சாம் பக்கம், அதாவது அஞ்சாவது நாள் வந்து அது வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அது எப்படி தெரியுதுன்னு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி தெரியுது? ஃபுல்லாக இதுதான் இப்போ தான் தழுவிட்டு இது வந்து அஞ்சாவது நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் ஃபுல்லாக வெளியே தெரியுது. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த கொஞ்சம் குத்தாடை பாருங்கள், கொஞ்சம் நெருக்கமாக தெரியுதா? இப்படி குத்தா நெல் நெருக்கமாக போட்டதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ இதில் உள்ள நம்ம உருட்டிருக்கோம்ல, அதில் வந்து கொக்கு குருவி ஏதாவது அந்த நெல்லுகளை பிறக்கிட்டு போயிட்டுன்னா திரும்ப நம்ம வந்து அடுத்தால வந்து விதைக்கும் போது நாள் பிந்திரும். அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த முக்கு வாக்கில் வயலும் முக்கு இருக்குல்ல ஓரமாக, அந்த ஓரமாக ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து நெல் போட்டு வைப்போம். அது வந்து தழுத்து நல்லா வரும். இதாக உள்ளே வந்து கொக்கு பிறக்கிட்டு வந்து வெட்டியாக இருந்ததுன்னா.